இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் இயக்கத்தில் ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சைரன். இப்படத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். சைரன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சைரன் சைரன் நூற்றி எட்டு பற்றி சொல்லணும்னா, ஒரு ஆம்புலன்ஸ் சைரனுக்கும் ஒரு போலீஸ் சைரனுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம், ஒரு வார், அதுதான் சைரன். அதே நேரத்தில் இந்த படத்தில் வெறும் யுத்தம் பண்ணும்போது நீங்கள் வந்து வேறு விதமாக நினைக்காதீங்க. இந்த படத்தில் family sentiments, emotions, action, thriller, comedy எல்லா அம்சங்களும் இருக்குது. எல்லா ஏஜ் குரூப்பு கூட சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு தேட்டரில் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஆம், அடுத்தது ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமான ஒரு கேரக்டர்ஸ் சூஸ் பண்ணுற எங்கள் ஹீரோ ஜெயம் ரவி அவர்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக அவரோட அஹ், ஒரு கெரியரில் வந்துட்டு இது ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஒரு படமாக நிற்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவருடைய கேரக்டரில் ரெண்டு டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அவர் ஒரு லவர் பாய் அண்டு ஒரு நல்ல ஒரு அஹ், இளைஞன், எல்லாமே வந்துட்டு ஒரு ஹீரோ, அந்த மாதிரி ஒரு யங் கேரக்டர். அடுத்து அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ரவி நிறைய பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து ஒரு மெச்சூர்டு, ஒரு மிடில் ஏஜ்டு கேரக்டர். மெச்சூர்டுன்னு சொல்லும்போது அவர் தோற்றத்தில் மட்டும் இல்லை, அவர் நடிப்பில் கூட நிறைய மெச்சூரிட்டி காத்துக்கிட்டே இருக்காரு. அதனால தான் அவ்வளோ இதாக சொல்கிறேன் நான். கண்டிப்பாக இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு சொல்லிட்டு. So thanks for choosing such a beautiful subject for us, Ravi. Thank you so much.